பார்த்து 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 நான் தண்ணியா கொடுப்பேன். இதுவரையில போட்டுமா, அது வாயத்துமா, இதுவரையில போடட்டுமா, இதுவரையில போடட்டுமா, அது வாயத்துமா, இதுவரையில போடட்டுமா. அடி முத்தாபத்தினி, அடி முத்தாபத்தினி, அடி முத்தாபத்தினி, அடி முத்தாபத்தினி, அடி முத்தாபத்தினி, உடுமலை பணம் உலகபத்தினி, ஏழு கடலை பத்தினி. இவ திரும்பி பார்த்தா திருவண்ணாமலை தங்கடி பத்தினி. அப்படி போடு
அப்படி போடுங்க கணக்கை இவ கையில கொடுங்க வழக்கு.
அப்படி போடு வழக்கே, இவ கையில கொடுங்க உனக்கு.
அப்படி போடுங்க வழக்கை இவ கையில கொடுங்க உனக்கு.
அடி சண்டைக்காரி பெரிய கொண்டக்காரி, அடி சண்டைக்காரி பெரிய கொண்டக்காரி, அடி வாடி வாயாடி, அடி வாடி வாயாடி, சுத்தமான லோப்பர் லோப்பர் லோப்பர். பண்ணாதடி, அடி வம்பு சண்டை வாங்காதடி. ஏய்
தலைக்கு மிளகை பண்ணாதடி, வம்பு தண்டை வாங்காதடி.
தலுக்கு மிலுக்கு தலுக்கு மிலுக்கு தலுக்கு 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 மிலுக்கு பண்ணாதடி, அடி வம்பு சண்டை வாங்காதடி. பிடிவாதம் வேணாமாடி, ஏய் பிடிவாதம் வேணாமாடி. ஒரு வீண் வம்பு வீண் வம்பு வீண் அண்ணின் கூட கொஞ்சம் புடுவாவா
அம்மா, இறைவன் அவன் சோதனைகள்
என்ன வாரி மட்டும் சோதனை உனக்கு
என் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை.
கிடையவே கிடையாது உனக்கு. சாவணும்
என் இரு விழியில் நீரலைகள், என் இரு விழியில் நீரலைகள்.
ஏன்
இறைவனவள் சோதனைகள் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை. எந்த இருவிழிகள் நீரலைகள், இருவிழிகள் நீரலைகள்.
இறைவன் அவன் சோதனைகள்
ஏய்
என் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை.
போடி அப்பா. ஏய் அண்ணி ஒரு வார்த்தை அண்ணின்னு சொல்லியிருந்தா இந்த நிலைமை வந்துருமாவா?
இருவிழிகள் நீரலைகள்.
லோப்பர் என்ன லோப்பர்.
பாவங்கள் செய்தது கோடி,
நீ தாண்டி பாவம் செஞ்சுக்கிற. ஏய்
என் மனமுருகுதவாடி.
யார் யார்
பாவங்கள் செய்தன கோடி,
ஏய்
என் மனம் உருகுது வாடி.
பாவங்கள் செய்தது கோடி,
எங்கிருந்து வரோம்?
என் மனமுருகுதவாடி.
யார
நான் ஒரு உடைந்த கண்ணாடி, நான் ஒரு உடைந்த கண்ணாடி, அதில் ஒரு முகம் தெரியும் கூடி, அதில் ஒரு முகம் தெரியும் கூடி.
ஆயுதான்
இறைவன் அவள் சோதனைகள், எந்த இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை, எந்த இருவிழிகள் நீரலைகள், இருவிழிகள் நீரலைகள்.
கிடையாது, நிம்மதியே கிடையாது, நிம்மதி கிடையாது, நிம்மதியே கிடையாது.
அதில் நிம்மதி தானில்லை தாழ்வு.
யார?
இறைவன் அவள் சோதனைகள்.
போடியா போடியா, எழுது எழுது, உட்காரு, எழுதுரு எழுதுரு, போடு போடு, உட்காரு.
உக்காரு உக்காரு உக்காரு. எழுந்து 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 உக்காரு உக்காரியா? நான் என்ன சொல்லி குத்துருங்கிறேன்? ஆம்பளை என்ன வேலை இதெல்லாம்? என்ன வேலை? என்ன வேலை? என்ன வேலை? என்ன வேலை? எழுந்து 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 ஓடு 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 ஓடு. உக்காரு உக்காரு. எழுந்து எழுந்து ஓடு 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 ஓடுறியா? ஓடு ஓடு ஓடு. உக்காரு உக்காரு. எழுந்துரு ஓடு ஓடு. உக்காரு உக்காரு. எழுந்துரு உக்காரு உக்காரு. உக்காரு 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 உக்காரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா யார் அந்த ஆம்பளை? யார் ஆம்பளை? யார் ஆம்பளை? இந்த மாதிரி பணம் பின்னாடி வர மாட்டானுங்க. யார் யார் ஆம்பளை? யார் ஆம்பளை? யார் யார் ஆம்பளை? யார் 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 யாருன்னு தெரியல. அண்ணின்னு சொல்ல முடியல, அண்ணின்னு சொல்ல முடியல, அண்ணின்னு சொல்ல முடியல. டேய், ஒரே ஒரு வார்த்தை அண்ணின்னு சொல்ல முடியல. ஆம்பளைங்களா என்ன வாங்கிட்டு பத்தியா? எட்டுன்னு திரிய ஜென்மத்தை எடுத்துக்கணும். ஆ ஏய் ஏந்து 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 ஏந்திரியா? நான் யார் சொன்ன? நான் யாரு? நான் யாரு?
நீ ஒரு தாசி.
தாசி.
ஆமா, நீ ஒரு வேசி, நீ ஒரு தேவடியா.
அப்புறம் வேசி. தேவடியா? நான் தேவடியா? டேய் பொறம்போக்கு பையா, டேய் நீ வா, வா இப்படி வாடா. டேய் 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 வாடா. டேய் நக்கியா விக்கியா நக்கியா வா. தம்பி தான் வா வாடா. டேய் பொறம்போக்கு கூப்பிட்டு கிடக்குறேன். உள்ள என்ன பண்ண? ஒரு அம்மா நான் கூப்பிடுறேன்னா டேய் நான் யாரு?
பாச்சி தேர்ந்து.
வெளியே வந்தவொடனே உங்க அண்ணன் குத்தி தானே மலை சாய்க்கிறாங்களா? சாய்க்கிறாங்களா? டேய் டேய் பாடத்துக்கு பக்கெட் தூக்கணும் பையா. டேய் லோப்பருக்கு லோடு ஏத்தன பையா. டேய் புறம்போக்கில் போர் போட்ட பையா. டேய் என்னை பார்த்து அவ தேவடியான்னு சொல்லாமா?
ஐயோ உன்னை பார்த்தா ஐயோ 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 கேட்கலாமா?
என்னை பார்த்து என்னை பார்த்து என்னை பார்த்து என்னை பார்த்து என்னை பார்த்து
உலக அடுக்குமா?
அடுக்குமா?
யாருன்னா செவடியால பார்த்து செவடியான்னு கேட்பாங்களா?
யாரா தேவடியா?
ஐயோ அம்மா செவடியாளுக்கு ரெடி எடுத்துக்கிறது.
ஏய் அவ தான் சொல்றான்.
வந்தா வந்தா எனக்கு கடவுளை காப்பாத்து.
சொல்லம்மா சொல்லம்மா யாரு சொல்லம்மா நான் சொல்லம்மா. நான் தான் என் ஜக்காத்துல நேற்று தூக்கிட்டியா? தூக்கிட்டு வாங்க பத்தியா? கொடு தூ கூட போய் சளி பிடிச்சி வாங்கி வந்தேன். வா, இவங்களாம் ஏமா 90 பாருங்க பாரு கிட்ட வா. இதெல்லாம் என்ன என்னது என்ன இதெல்லாம் என்னடா இதெல்லாம் என்னது என்ன தான் இதெல்லாம் நடக்குதுன்னா நீதி சொல்லு சொல்லு சொல்லு. ஏக போகமா துடு புட்டு. ஏய் வாப்படி வாப்படி வாப்படி
பொங்கலுக்கு பொங்க தனி அடிச்சுட்டு வரேன்.
வா. என்ன ஏக போகமா ஏக போகமா என்ன இதெல்லாம்?
வாய் போடா எங்க ஐயோ எம்மா பாத்துற போறேன்.
நான் யாரு? நான் யாரு? அவன் தான் சொல்ற காரியம்.
இரு நான் கேக்குறேன்.
சொல்லாமா சொல்லாமா என்ன தர்ம பிரச்சனை? இந்த தர்ம பிரச்சனை பார்த்து எப்படியா சொல்லாமா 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 ஏய் சொல்லாமா சொல்லாமா ஏய் சொல்லாமா சொல்லாமா சொல்லாமா.
ஐயோ
கால் மாடி கால் எடு, கால் மாடி கால் எடு.
அம்மா மூணு போட்டு மெச்சுக்கிறேன். அம்மா விட்டுடுமா அம்மா. ஐயோ ஐத்தாத கொட்டை வெளியே வர.
கொட்டிட்டு
ஐயோ நான் பணம் கஷ்டத்தை போறேன் அம்மா. ஐயோ பழத்தை நெசுக்கி வெளியெடுப்பேன் நாளை இப்பதான் தெரியுமா.
1500
50 ரூபாய்
எக்ஸ்ட்ரா ஏன் சொல்றானுவா? எக்ஸ்ட்ரா யாராடு கட்ட?
நான் தான் சொல்லுதா?
யாராடு கட்ட? யாராடு யாராடு கட்ட? 1500. யார் கட்டுறது? 50 500 50 500 500 50 500 50 500. என்ன இது?
50
50 50 50 50 50 50 சொல்லு. 500 500 எதுக்கு 500? அப்பா
காலு உள்ள போய் மாட்டிக்கிச்சான்னா 200 ரூபாய் கைசில
200 ரூபா. டேய் இங்க இருக்க போற பத்தினி நியாயமா நீதியா?
நல்லா இருக்குதா? சூப்பர். பாப்பா பாடு பாட்டு கொஞ்சம் தூக்கி காட்டு.
நான் என்ன கேட்டேன்? நான் என்ன கேட்டேன்?
என்ன கேக்குறேன்? நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
நான் என்ன கேட்டேன்? நான் என்ன சொல்லம்மா?
கதவு சாத்தமா.
பார்த்து
ஐயோ, நீ ஆயுது ஏன் போட போற?
நான் எங்கடா புலம்புறேன்? நீ தாடா புலம்புற.
அழாத, நீ அழாத. என்ன பொட்டு பொட்டுன்னு கேக்குது? கொஞ்சம் அக்கறை அந்த புட்டா
ஐயோ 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 ஐயோ. மானாவாரி சோறு மத்தியானத்துல குடும்பம் பாரு.
நீ மானாவில துணியை வாரி வைக்காதடி. உடம்பு அவ என்னான்னு கேட்டாமா?
கேட்டாடா எனக்கு அது கூட மனசு ஆறல.
ஐயோ, குத்துடி அவளை. குத்துன்னா கொலை கொள்ளுக்குது.
என்னை பார்த்து லோப்பரு கேட்கலாமா?
லோப்புரு உன்னை கேட்கலாமா?
லோப்பரு பேப்பரு
கட்டூரு கோடு போட்டு பேப்பரா?
ஒயிட் பேப்பரு 4 வரி நோட்டு 4 லைன்ஸு கிடையாது.
4 லைன்ஸா? 2 லைன்ஸ் கிடையாதா? நான் கேட்கறேன். கேட்கக்கூடாது. விடு, அம்பர் அம்பர் பகேஷ்ல விடு.
அங்க நோவுது, அடி வயிறு எரியுதுடா.
இது வயிறா இது? ஐயோ, நல்ல ஹைப்ரேட் தர்பூசணி மாதிரி இருக்கிறாப்பா. ஐயோ,
நோவுதே நோவுதே.
அடிக்காத, அதுதான் தங்குற இடம்.
கோயந்தடா கோயந்திர காஞ்சிபுரம்
அம்மா அம்மா அடி அடிக்கிற பணத்தை கொடுத்துட்டு நான் உத வாங்கி கிடக்குறேன்.
அடிக்கிறேன்.
சும்மானா நின்று
ஏ.
ஆட்டமா.